பிரபல பத்திரிகையின் ஆசிரியரான குருமூர்த்தி விஜயை பற்றியும் அவரது கட்சியான தவெக பற்றியும் கருத்து கூறியிருக்கிறார். அதிமுகவுடனோ பாஜகவுடனோ கூட்டணி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட விஜய் தற்பொழுது கூட்டணி எதுவும் அமைக்காத பட்சத்தில் தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார் குருமூர்த்தி. பாஜகவுக்கு ஆதரவாக திரைமறைவில் செயல்படக்கூடிய அதிகார மையமாக இருக்கக்கூடிய குருமூர்த்தி அவர்கள் தவெக பற்றியும் விஜயை பற்றியும் அவர்களது அரசியல் நிலைப்பாட்டை பற்றி தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆந்திராவில் என்டிஆரை போல் கட்சி ஆரம்பித்து முதல் தேர்தலிலேயே ஆட்சியை பிடித்து விடுவார் விஜய் என்று எதிர்பார்த்தால் அது இல்லை என்று கூறுகிறார் ஆடிட்டர் விஜய் குருமூர்த்தி. எம்ஜிஆர் திரையுலகில் இருந்து வந்து தமிழகத்தின் முதலமைச்சர் ஆனார் என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவர் பதினைந்து ஆண்டு காலம் திமுகவில் இருந்ததாகவும் அவரை ஏற்றுக்கொண்டு நாற்பத்தைந்து எம்எல்ஏக்களுக்கு மேல் திமுகவில் இருந்து அதிமுகவில் உருவாக்கினார்கள். அவர்கள் அனைவரும் திமுகவில் நன்றாக பயிற்சி பெற்றவர்கள். எனவே அவரால் கட்சியை நடத்த முடிந்தது, ஆட்சியை பிடிக்க முடிந்தது. அதை போல் விஜய் இல்லை, எம்ஜிஆரை போல விஜயை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். விஜய்க்கு ஆரம்பத்தில் நல்ல மாஸ் இருந்ததாகவும் அவர் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுகவிற்கு நல்ல அமைப்பு இருப்பதாகவும் இவருக்கு நல்ல இமேஜ் இருப்பதால் இருவரும் இணைந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கலாம், வெற்றி பெறலாம் என்று குறிப்பிடுகிறார். விஜயின் கூட்டங்களுக்கு அதிகமான எண்ணிக்கையில் கூட்டம் திரளலாம், அவருக்கு நல்ல இமேஜ் இருக்கலாம், ஆனால் அமைப்பு இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, சரியான வழிகாட்டல் கிடையாது, ஒரு கொள்கை கிடையாது என்று விமர்சித்திருக்கிறார். மேலும் விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், வெற்றி பெற ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படவில்லை. காரணம், தேசிய அளவில் காங்கிரசிற்கு திமுக தேவைப்படுகிறது, தமிழகத்தில் திமுகவுக்கு காங்கிரஸ் தேவைப்படுகிறது. எனவே இருவரும் கூட்டணியை இருந்து பிரியும் வாய்ப்பு இல்லை. எனவே விஜயுடன் காங்கிரஸ் கூட்ட கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. எனவே திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அமைக்கப்பட்டிருப்பதால் விஜய் தனித்து விடப்பட்டிருக்கிறார். இதனால் அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் மிகவும் குறைவுதான் என்று குருமூர்த்தி கருதுகிறார். மேலும் விஜய் கட்சியில் ஒருங்கிணைப்பு இல்லை, அடுத்த கட்ட தலைவர்கள் இல்லை என்பதை கரூர் சம்பவத்தின் போது தெளிவாகவே தெரிந்தது. திமுக அதிமுகவில் தலைவர் யார், அடுத்த கட்ட தலைவர்கள் யார், மாவட்ட தலைவர்கள் யார் என்று அனைத்தும் போலீசிற்கு தெரியும். எனவே யாரை தொடர்பு கொள்வது என்பது போலீசாருக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். ஆனால் தவெகவில் கட்சியில் யாரை தொடர்பு கொள்வது என்றே தெரியவில்லை. கூட்டத்தை யாராலும் கட்டுப்படுத்தக்கூடிய தலைவர்கள் யாருமே தவெகவில் இல்லை என்று பல கருத்துக்களை கூறியிருக்கிறார் ஆடிட்டர் குருமூர்த்தி. அதிமுக பாஜகவுடன் விஜய் கூட்டணி அமைக்காத பட்சத்தில் குருமூர்த்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து பாஜகவின் விரக்தி மனப்பான்மையை காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள்.